ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs என்ன பண்ண நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு ஓகேவா? ஸோ ஒன்று ஒன்று என்ன பண்ணிடும் வந்து சேர்ந்துடும். ஓகேவா? ஸோ லிங்க் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிடலாம், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிசியில் அப்கமிங் எக்ஸாம். ஓகேவா? ஸோ அடுத்து வர இருக்கிற இந்த T N P S C group two two A V A O four. ஓகேவா? ஸோ இந்த நாலு டைப் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணுறதுக்காகவே அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனால் அவங்க நல்லா கொஸ்டின் பேப்பர் நல்லா நீட்டாக செட் பண்ணி தருவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ அறநூறுவா தான் நீங்கள் வந்து பே பண்ணணும். ஸோ அறநூறுவா பே பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அறநூறுவா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு டைப்பில் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கூற்று வடிவில் இருக்கும். ஸோ பொறுத்துக்கு டைப்பில் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் கொஸ்டின்ஸு, இன்டைரக்ட் கொஸ்டின்ஸு. ஓகேவா? ஸோ ட்விஸ்டர் கொஸ்டின்ஸு சொல்லிட்டு ஸோ பல விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணுற மாதிரி நாங்கள் செட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும்போது எப்படி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிற மாதிரி இருக்குமோ அதேமாதிரி யோசித்து ஆன்சர் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதேமாதிரி நீங்கள் ஸ்பீடாக யோசிக்கணும். நாலு அடைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூற்று வடிவில் கொடுத்தாலும் சரி, பொறுத்துக்கு டைப்பில் கொடுத்தாலும் சரி, நம்ம ஸ்பீடாக யோசனை பண்ணி உள்ளார வந்துடணும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்கு நோக்கத்தை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணுற, ஓகேவா? அதாவது Telegram, YouTube channel, WhatsApp, Instagram, so ஓகேவா? ஸோ ஃபேஸ்புக், இதில் எல்லாத்துலேயுமே என்ன ஃபாலோ ஃபாலோ பண்ணுறாங்க யாரதாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் பே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போ என்னுடைய சேனலில் வந்து என்னுடைய டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ஓகேவா? ஸோ மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸு அது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸு. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டு வந்து நல்லா அட்டன் பண்ணி கற்றுக்கோங்க. ஓகேவா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டை நல்லா பண்ணுறதுக்கு பாருங்கள். அதேமாதிரி டெஸ்ட் அட்டன் முடியாமல் இருக்கக்கூடிய ஜாபுக்கு போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களாக ஒரு சொல்யூஷனை முடிவு பண்ணிக்காதீங்க, நம்மளால் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாதுன்னு. எனக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அதுக்கு வேறு ஒரு சொல்யூஷன் இருக்குது, நான் சொல்கிறேன். ஓகேவா? அது வேறு ஒரு சொல்யூஷன் இருக்குது, நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா group two two A four V A O இதில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி அதிகம். கொஞ்சம் நல்லா படிங்க. டெஸ்ட் பேஜெல்லாம் ஜாயின் பண்ணி நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உள்ளார போயிடலாம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணி இந்த குறைந்த கட்டணம் தான். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்களுக்காக கொடுக்குறது தான் அது. ஓகேவா? ஸோ எங்கள் சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ப்ராஃபிட்டும் கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே இதில் வந்து ஜாயின் பண்ணி கண்டிப்பாக யூஸ்ஃபுல் அடைங்க. ஓகேவா? பயனடைங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிளான். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இது நம்ம போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக வாங்க. ஓகேவா? அதேமாதிரி இதில் சேரணும்னு ஜாயின் பண்ணுறோம் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு, ஓகேவா, அந்த nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர், டிஸ்ட்ரிக்கு, இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, இதை ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். விஜய் திவாஸ் தினம். ஓகேவா? ஸோ விஜய் திவாஸ் தினம். ஓகேவா? ஸோ விஜய் திவாஸ் தினம் அப்படின்னா வெற்றி தினம்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி கேட்டாலும் நம்மளுக்கு சொல்ல தெரியணும். ஓகேவா? ஸோ விஜய் தினம் அப்படின்னா வெற்றி தினம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினாறு. ஓகேவா? ஸோ டிசம்பர் பதினாறில் தான் கொண்டாடுறாங்க. ஓகேவா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்தியாவுக்கும் அண்டு பாகிஸ்தானுக்கும் இடையில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை. ஓகேவா? ஸோ இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினாறு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஓகேவா? ஸோ அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஜெயிச்சிருச்சு. அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் தான் இந்த விஜய் திவாஸ், அதாவது வெற்றி தினத்தை என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பதினாறாம் தேதி என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. ஓகேவா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இந்த போர் நடந்த இயரு, டே டேட்டு, மந்த்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. ஓகேவா? Next one. Okay, next one பாருங்கள். இந்திய கடலோர காவல் படையில் கண்காணிப்பு பணிக்காக. ஓகேவா? ஸோ எதுக்காக கண்காணிப்பு? ஓகேவா? ஸோ கண்காணிப்பு பணிக்காக சேர்க்கப்பட்ட ரோந்து கப்பலினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுஜித். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரும் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்திய கடலோர காவல் படையில் கண்காணிப்பு பணிக்காக சேர் புதுசாக ஒரு கப்பல், ரோந்து கப்பல் சேர்த்துருக்குறாங்க. அதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுஜித். ஓகேவா? ஸோ இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவா கப்பல் கட்டும் தளத்தில் உருவாக்கப்பட்டது இது. ஓகேவா? ஸோ கோவா கப்பல் கட்டும் தளத்தில் தான் என்ன பண்ணாங்க, இதை உருவாக்கி இருக்கிறாங்க. ஓகேவா? அதை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரோந்து கப்பல். ஓகேவா? ஸோ கண்காணிப்பு பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு ரோந்து கப்பல் அது சுஜித். இது வந்து பார்த்திங்கன்னா கோவா கப்பல் கட்டும் தளத்தில் தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இதை உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ரோத்தம் நரசிம்மா. ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேசிய விண்வெளி ஆய்வகத்தினுடைய ஒரு விஞ்ஞானி ப்ளஸ் இயக்குனர். ஓகேவா? ஸோ டைரக்டர். ஓகேவா? ஸோ நம்மளுடைய இந்திய விண்வெளி ஆய்வகத்தினுடைய ஒரு விஞ்ஞானி மற்றும் அதனுடைய டைரக்டராக இருந்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோத்தம் நரசிம்மா. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம தேசிய விண்வெளி ஆய்வகம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஃப்ளோ சால்வர், ஓகேவா, flow solver M K one so அப்படிங்கிற ஒரு ஹார்ட்வேர் ஹார்ட்வேர் அப்படின்னா வன்பொருள். ஓகேவா? ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் இருக்குது பார்த்தியா, அதில் வந்து ஹார்ட்வேர் ஒரு சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா தேசிய விண்வெளி ஆய்வகம் ரெடி பண்ணுச்சு. ஓகேவா? ஸோ அந்த குழுவுக்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோத்தம் நரசிம்மா. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் பிஎம்மாக இருந்தாங்க பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரலும் இருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவியல் குழு இருந்துச்சு. அந்த அறிவியல் குழுவினுடைய மெம்பராகவும் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோத்தம் நரசிம்மா. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு முறை தேசிய அவார்டு வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? தேசிய விருது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு முறை வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்திங்கன்னா பத்ம விபூஷன், ஓகேவா, பத்ம விபூஷன் அவார்டு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுத்துருக்காங்க. எழுபத்தஞ்சு முறை வந்து பார்த்திங்கன்னா தேசிய அவார்டு வாங்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு எண்பத்தொம்போது வரலும் ப பிரதமராக பதவி வச்சு ராஜீவ்காந்தி அவர்களுடைய அறிவியல் குழுவில் வந்து பார்த்திங்கன்னா மெம்பராக இருந்திருக்கிறாரு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தேசிய விண்வெளி ஆய்வகம் உருவாக்கிய ஹார்ட்வேரான இந்த ஃப்ளோசல்வார் எம்கே ஒன் அந்த ஹார்ட்வேரு உருவாக்கத்தினுடைய அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது அதனுடைய தலைவராக செயல்பட்டுவார். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோத்தம் நரசிம்மா. அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இறந்துட்டார். ஓகேவா? ஸோ அதனால் அவரை பற்றி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Next one, okay next one பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் ஆண்கள் உலகக்கோப்பை ஹாக்கி ஹாக்கி ஓகேவா? ஸோ நம்மளுடைய தேசிய விளையாட்டு போட்டி ஹாக்கி. அந்த ஆண்கள் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாக பார்த்துக்கோங்க, இது நல்லா கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்தது ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான். ஓகேவா? இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒடிசாவில். ஓகேவா? ஒடிசாவில் தான் இதை பார்த்திங்கன்னா நடத்த போகிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதிமூணு டு இருபத்தொம்போது. ஓகேவா? ஜனவரி பதிமூணு டு இருபத்தொம்போது தேதி வரல என்ன பண்ண போகிறாங்க, இந்த இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தை என்ன பண்ண போகிறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஆண்களுக்கான உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாவது ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா நடத்த போகிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், தர்மா. ஓகேவா? ஸோ என்ற புத்தகத்தை எழுதி புக்ஸு. ஓகேவா? ஸோ தர்மா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அமிஷ் திரிபாதி. ஸோ அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய செகண்ட் புக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய செகண்ட் புக்கு. ஓகேவா? ஸோ இந்த புக்கினுடைய ஃபுல் நேம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Dharma decoding the epics for a meaningful life meaningful life ரைட்டா? So Dharma decoding the decoding the epics for a meaningful life அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கினுடைய ஃபுல் நேமு. ஸோ இது எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிஷ் திரிபாதி. இது இவருடைய செகண்ட் புக்கு. ஓகேவா? இது இவருடைய செகண்ட் புக்கு. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, பண்டைய இந்து மதம் இருக்குது பார்த்தீங்களா, பண்டைய ஹிந்து மதத்தினுடைய அந்த கோட்பாடுகளை பற்றி தான் இதில் எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? ப பண்டைய இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளை பற்றி தான் இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமிஷ் திரிபாதி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ இந்து மதம் அப்படிங்கிறதுனால இதை வந்து கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. Okay, the next one is சரி ஓகே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநா சபையின் மிக உயரிய விருது, அது அப்படி கிடையாது, ஐநா சபையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக. ஓகேவா? ஸோ கொஷின் கொஞ்சம் மாற்றி கரெக்டாக பார்த்துக்கோங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக ஐநா சபையால் வழங்கப்படும் மிக உயரிய விருது. ஓகேவா? சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக. ஓகேவா? சேஃப்டி ஃபார் the environmental. ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ஐநா சபை வழங்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக வழங்கக்கூடிய மிக உயரிய விருது எது அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டின் வரும். இது நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து சாம்பியன், ஓகேவா, சாம்பியன் ஆஃப் the year. ஓகேவா? எர்த். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஆன்சரு. ஓகேவா? So champions of the year அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சரு. ஓகே, இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதே கொஸ்டினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இதை எடுத்துருக்கிறோம். ஓகேவா? The next one is அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பியன் ஆஃப் the year வந்து பார்த்திங்கன்னா இயர்த்து அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுலேருந்து தான் இந்த அவார்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இப்போ பாஞ்சு வருஷமாக என்ன பண்ணிட்டுருக்காங்க, இதை கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் பாருங்கள், கோல்ட்மேன் சுற்றுச்சூழல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபது. ஒரு ஜீரோ அடிச்சிருங்க, மேக்ஸ் மாரி ஆயிடுச்சு. ஓகேவா? கோல்ட்மேன் சுற்றுச்சூழல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபது வென்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பால் செய்வன் டிவா. ஓகேவா? ஸோ டிவா இங்கிலீஷில் இப்படி போட்டுக்கோங்க. ஓகேவா? பால் செயின் டிவா. ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா மியான்மரை சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ மியான்மர் கண்ட்ரி சேர்ந்தவர் வந்து. ஓகேவா? இவர். ஓகேவா? மியான்மர் அப்படின்னா அதனுடைய பழைய பேர் என்னன்னு நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பர்மா, பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பர்மா, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மியான்மர்னு மாறி இருக்குது. ஓகேவா? சரி, அந்த நாட்டை சேர்ந்த வந்து பார்த்திங்கன்னா பால் செயின் டிவா அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்ட்மன் சுற்றுச்சூழல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபதை வந்து பார்த்திங்கன்னா வென்றிருக்கிறாரு. ஓகேவா? இந்த கோல்ட்மன் சுற்றுச்சூழல் பரிசு கொடுக்குறவங்க யாருன்னா இந்த கோல்ட்மன் அறக்கட்டளை. ஓகேவா? ஸோ கோல்ட்மன் அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியாவில் இருக்குது. ஓகேவா? ஸோ கலிஃபோர்னியாவில் இருக்குது. கலிஃபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோ. ஓகேவா? சான் பிரான்சிஸ்கோன்னு ஒரு நகரம் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த நகரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்ட்மன் அறக்கட்டளை இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த கோல்ட்மன் சுற்றுச்சூழல் பரிசு என்ன பண்ணிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க, வழங்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஓகேவா? அதன்படி இந்த மியான்மரை சேர்ந்த பால் செயின் வா அப்படிங்கிறவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் பரிசு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வழங்கியிருக்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி இந்த கோல்மன் சுற்றுச்சூழல் பரிசு வந்து பார்த்திங்கன்னா Africa, Asia and Europe and வட அமெரிக்கா அண்ட் then America. ஓகேவா? நார்த் அண்டு சவுத் அமெரிக்கா இந்த காண்டினென்ட், அதாவது இந்த கண்டங்களை சேர்ந்த சமூக ஆர்வலர்களுக்கு தான் இந்த கோல்ட்மன் சுற்றுச்சூழல் விருது ஒவ்வொரு வருஷமும் கொடுப்பாங்க. ஸோ வேறு காண்டினென்ட் கிடையாது, ஆஸ்திரேலியா. ஓகேவா? ஸோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் கிடையாது இது. ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு கண்டத்தை சேர்ந்த சுற்றுச்சூழலை சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது தான் இந்த கோல்ட்மன் சுற்றுச்சூழல் விருது. ஓகேவா? The next one is next வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்தூத் விருது. ஓகே, மேக்தூத் விருது எந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா தபால் துறை. ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த இந்த போஸ்ட்டு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் செஞ்ச சர்வீஸை பாராட்டி என்ன பண்ணுறாங்க, இந்த விருதை வந்து பார்த்திங்கன்னா மேக்தூத் விருதை வந்து பார்த்திங்கன்னா இந்த தபால் துறைக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ வழங்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபதில் வழங்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதில் இவங்க செஞ்ச அந்த சேவையை பாராட்டி, அவங்களுடைய சர்வீஸை பாராட்டி என்ன பண்ணுறாங்க, கொரோனாவிலையும் அவங்க சர்வீஸ் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பாராட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த இந்த மேக்தூத் விருது என்ன பண்ணுறாங்க, இந்த வருஷம் தராங்க. ஓகேவா? The next one is okay next question என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் படம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செருப்பு. ஓகேவா? ஸோ இந்த ஒத்த செருப்பு படம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான சிறந்த படமாக என்ன பண்ணிருக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதான நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி. ஓகேவா? அதாவது பாண்டிச்சேரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த நிகழ்ச்சி. இது மாதிரி அவார்டு நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாவது வருஷம், அதாவது முப்பத்தி ஏழாவது ஆண்டாக இது வந்து நடைபெறுகிறது. அதாவது முப்பத்தி ஏழாவது அவார்டு விழா இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான சிறந்த படமாக ஒத்த செருப்பு. ஓகேவா? ஸோ ஆக்டர் அண்ட் டைரக்டர். ஓகேவா? ஸோ ஆர் பார்த்திபன் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தினுடைய டைரக்டர் ப்ளஸ் ஆக்டர் ரெண்டுமே அவர் தான். ஸோ அவர் நடித்து இந்த படம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செருப்பு. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரீச்சான படம். ஸோ அந்த படம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிறந்த படமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ஆண்டுக்கான சிறந்த படமாக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. ஓகேவா? சரி, இந்த அவார்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுச்சேரியில் கொடுக்குற இந்த அவார்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள் அவார்டு. ஓகேவா? அவருடைய பேரில் தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸ்ரீ சங்கரதாஸ் சங்கரதாஸ் சுவாமி சுவாமிகள். ஸோ இவர் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? தமிழ் நாடகத்தின் இமயமலை, இவருக்கு வந்து பட்டம் வந்து கொடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நாடகத்தின் இமயமலை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேவா? அது தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர். ஓகேவா? தமிழ் தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி அந்த இது வரும் வரும் ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா பம்மல் சம்பந்தனார். ஓகேவா? தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பம்மல் சம்பந்தனார். அதே தமிழ் நாடகத்தின் இமயமலை என்று அழைக்கப்படுவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேவா? இந்த சங்கரதாஸ் சுவாமிகளினுடைய பேர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவார்டு ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாவது வருஷம், அதாவது முப்பத்தி ஏழாவது அவார்டு கொடுக்குறாங்க இந்த ஒத்த செருப்பு படத்துக்கு. ஓகேவா? Next one is okay next one வந்து பார்த்திங்கன்னா டக்பே. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப். ஓகேவா? டக்பே. ஓகேவா? ஸோ டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துறதுக்கான ஒரு ஆப் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டக்பே ஆப்பு. ஓகேவா? ஸோ டிஜிட்டல் பணம் பரிமாற்றம் இதுதான். ஓகேவா? ஸோ இது வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தபால் துறை. ஓகேவா? ஸோ போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அண்டு இந்திய தபால் துறை பேங்க். ஓகேவா? ஸோ இந்திய இந்திய தபால் துறை பேங்க். ஓகேவா? வங்கி. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த டக்பே டிஜிட்டல் ஆப்பை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பண பரிமாற்றம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மூலமாக பல பண பரிமாற்றம் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காக பண்ணுற ஊக்குவிக்கிறதுக்காக இந்த டக்பே ஆப்பை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ டிஜிட்டல் பரிமாணம் பண பரிமாற்றம் தான் இதுக்கு ரீசன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பத்து கரண்ட் அஃபேர்ஸை பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ மெயின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.